Welcome to Sivakasi vlog. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவுடைய சுவாரஸ்யத்திற்கு நீங்களும் ஒரு காரணமாக இருப்பீங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோவை நீங்கள் தான் வந்து அப்டேட் பண்ணணும். எப்படி அப்டேட் பண்ணணும்? கமெண்ட்ஸ் மூலமாக வந்து அப்டேட் பண்ணணும். சரி வாங்க விஷயத்துக்குள்ளே போகலாம். Top 10 crackers shops in Sivakasi 2025. Last இயரில் நீங்கள் கண்டிப்பாக, அதாவது ஒரு 60% 65% கூட வச்சுக்கலாம், கண்டிப்பாக ஆன்லைனில் தான் வந்து நீங்கள் கிராக்கர் ஆர்டர் வந்து போட்டிருப்பீங்க. இல்லை என்ன பிரச்சனை அப்படின்னா, பணம் இருக்கவங்க எக்கச்சக்கமான ப்ரொமோஷன் வந்து சோஷியல் மீடியாஸில் வந்து பண்ணி கஸ்டமர்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். லாஸ்ட் 2 இயர்ஸ், அதாவது 23ல் ஸ்டார்ட் ஆச்சு, 24ல் அசுர வளர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். பெரிய பெரிய சேனல்ஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு சில ஷாப்ஸ்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கே வந்து லேக்ஸ் கணக்கில் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்மளால் நம்ப முடியாது. ஆனால் லேக்ஸ் கணக்கில் வந்து உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணி இன்ஸ்டா, யூடியூப்பில் வந்து ப்ரொமோஷன் வந்து பண்ணி அவங்களுடைய ஷாப்பை வந்து டாப்பில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ப்ரொமோஷன் பண்ணால் மட்டுமே அது வந்து பெஸ்ட்டு ஷாப்பாக இருக்குமா அப்படின்னா அப்படியும் இல்லை. நிறைய ப்ரொமோஷன் பண்ணாத நிறைய ஷாப்புக்கள் ஒரு சில யூடியூப்பில் மட்டும் அந்த வீடியோக்கள் வந்து வந்திருக்கும். அந்த மாதிரி ஷாப்ஸ் வந்து நமக்குமே வந்து தெரியாமல் இருக்கும். நம்மளுமே வந்து யார் டாப்பில் இருக்காங்களோ அந்த வீடியோஸ் தான் வந்து பார்த்துருப்போம். ஸோ அதுக்கு நமக்கு இம்ப்ரெஸ் ஆகியிருந்தா, அதாவது price wise, not only yes price wise only தான், குவாலிட்டிலாம் வந்து நமக்கு தெரிய போகிறதில்ல. ப்ரைஸு சீப்பாக இருக்கா, 90% டிஸ்கவுண்ட் இருக்கா, இல்லை 95% டிஸ்கவுண்ட் இருக்கா, போடு ஆர்டரு, அவ்வளோதான். ஸோ ஆர்டர் போட்டதுக்கப்புறம் வர அந்த கஸ்டமர் சப்போர்ட்டு, குவாலிட்டியெல்லாம் வந்து நம்ம லேட்டராக தான் வந்து தெரிஞ்சுட்டு இருப்போம். ஆனால் வந்து அதை மற்றவங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நீங்கள் தாராளமாக வந்து இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் இந்த ஷாப் வந்து பெஸ்ட்டாக இருக்குது, நான் பர்சனலாகவும் ஆர்டர் பண்ணேன், ஃப்ரெண்ட்ஸும் வந்து சஜஷன் பண்ணியிருந்தாங்க, ரிவ்யூஸும் நல்லா இருக்குது, பிராண்டடாகவும் இருக்குது, ரேட்டும் ரீசனபிளாக இருக்குது, கஸ்டமர் சப்போர்ட்டும் பக்காவாக இருக்குது. 2025 இந்த ஷாப்புக்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஷாப்ஸை வந்து இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படி நமக்கு வர கமெண்ட்ஸை வந்து ஒரு கோ த்ரூ பண்ணி அதில் எது டாப் பெஸ்ட்டு ஷாப்ஸாக வருது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? எந்த ஷாப்பு, அந்த ஷாப்பில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி, என்ன வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்றதையும் வந்து தாராளமாக இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம். சாரி, ஒரு நிமிஷம், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம், ஃபாலோ பண்ணிட்டோம் இருக்க முடியும். சிவகாசி சம்மந்தமான பல வீடியோக்களும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.